ஆழ்மனம் பற்றி அறிந்து கொள்வோம் இப்போது.
மனிதனுக்கு மூணு வகையான அ மனம் வந்து பிரியுது. அதாவது நம்ம கொ- செய்யக்கூடிய செயல் எதுவா இருக்கட்டும், மூணு வகையில தான் மனசு அப்படின்றது ஃபார்ம் ஆகுது. மனசு அப்படின்றத நம்ம மூணு வகையா நம்ம பிரிக்கலாம். முதல் வகை அதாவது பழக்கம். சாப்பிட்றது, தூங்குறது, டெய்லி செய்யக்கூடியவை. அதுக்கு நம்ம சிந்திக்க தேவையில்லை. ஆட்டோமேட்டிக்கா காலையில நம்ம மலம் கழிக்கிறதுல இருந்து எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா நடந்துகிட்டே இருக்கும். இது வந்து எல்லா உயிரினங்களுக்கும் ஒரு காமனான ஒரு பழக்க வழக்கம். ஸோ இது வந்து ஒரு பழக்கம், அதாவது பிஹேவியர் அப்படின்றோம். அடுத்தது வந்து ரெண்டாவது வகை அப்படின்றது என்ன அப்படின்னா, அதாவது சிந்தனை, அதாவது திங்கிங், அறிவு. இப்போ நம்ம வந்து இப்போ நீங்க ஒரு இடத்துல நிக்கிறீங்க, நின்றுட்டு இருக்கும் பொழுது பஸ் வரல, சரி அப்போ ஆட்டோவை பிடிச்சிட்டு போகலான்றத நீங்க சிந்திக்கிறீங்க. சிந்திக்கக்கூடிய தன்மை வந்து இரண்டு, மனதோடைய இரண்டாவது. மூன்றாவது என்ன அப்படின்னா, அதாவது உணர்வு, அதாவது எமோஷன். உணர்வு வந்து இரண்டு வகைப்படும். அதாவது என்ன அப்படின்னா, ஆஹ் இன்பம், துன்பம். ஆஹ் அதாவது கசப்பு, இனிப்பு அப்படின்றது மாதிரி இன்பம், துன்பம். இப்ப டிப்ரெஷன்லாம் எதுல வரும் அப்படின்னா துன்பத்துல வரும். ஆஹ் சந்தோஷம், மகிழ்ச்சி எல்லாம் இன்பத்துல வரும். அதாவது ஃபீலிங்ஸ், உணர்ச்சி, அதாவது அதுதான் வந்து எமோஷன். இப்போ பழக்கம், அறிவு, உணர்வு, இந்த மூணு ஃபார்ம் தான் வந்து ஒரு மனிதனுடைய மனம் அப்படின்றது. உலகத்துல இருக்க எல்லா மனிதர்களுக்கும் இந்த ஃபார்ம் தான். இப்போ இதுல வந்து ஆழ் மனசுல ஏற்படக்கூடிய பாதிப்புகள் எங்க உருவாகுது அப்படின்னா, இந்த மூணு ஃபார்ம்ல நம்மளுடைய ஃபீலிங், அதாவது உணர் உணர்வுல தான் ஏற்படுது, அதாவது எமோஷன். இந்த எமோஷன்றது இரண்டு வகைப்படுது, அதாவது பெயின் ஆர் பிளஷர். இப்ப இந்த பிளஷர் அப்படின்றத நம்ம எடுத்துக்கிறோம், அதாவது இன்பம். இன்பம் இரண்டு வகைப்படும். அந்த இன்பத்துல வந்து ரெண்டு வகை என்னது அப்படின்னா, ஒரு வகை ஐம்புலன்களை ஏற்படக்கூடிய ஒரு மகிழ்ச்சி, அதாவது இனிப்பா சாப்பிடுறது, சுவைக்கிறது. அதே மாதிரி உணர்ச்சியில வந்து, அதாவது உங்களோட ஐம்புலன் சார்ந்து நீங்க ஒரு இன்பத்தை அனுபவிப்பது, அது ஒரு வகையான இன்பம். இரண்டாவது என்னன்னா செயல். ஒரு செயலை செய்யும் போது அந்த செயல்ல வந்து டெய்லி அதை செஞ்சா நிம்மதியா இருக்கும். இப்ப நான் காலையில எந்திரிச்ச உடனே எனக்கு வந்து ஒயிட் கலர் ஷர்ட் போட்டா எனக்கு நிம்மதியா இருக்கும். அந்த மாதிரி ஒரு பழக்கம். அதாவது அது வந்து என்னன்னா ஒரு ஒரு செயல், அந்த செயல் வந்து தொடர்ச்சியா இருக்கும்போது எனக்கு வந்து மகிழ்ச்சி தரும். இந்த ரெண்டு வகையான இன்பங்கள் வந்து மனுஷனுக்கு இருக்கு. அடுத்தது வந்து என்னன்னா பெயின். பெயின்னா என்னன்னா துன்பம். துன்பம் இரண்டு வகைப்படும். ஒண்ணு கோபம், இன்னொன்னு வந்து பயம்.
இப்போ பயம் அப்படின்றது எப்படி வரும் அப்படின்னா, நாளைக்கு உங்களுக்கு இன்டர்வியூ இருக்கு, நாளைக்கு உங்களுக்கு வந்து இந்த மனுஷன் வந்து அ என்னைய வந்து அ குடிச்சிட்டு வந்து அடிக்க போறான் அப்படின்னு வந்து நாளைக்கு நடக்கக்கூடிய ஒரு பிரச்சனை இருக்கு அப்படின்னா, அது எனக்கு வந்து இப்போ பயமா மாறும். அதுதான் பயம். இன்னொரு வகையான துன்பம் கோபம். இப்போ கடந்த காலத்துல ஏற்படக்கூடிய நிகழ்வுகள் இப்ப நம்மளுக்கு கோபம். இப்போ உங்களை ஒருத்தர் திட்டிட்டாங்க அப்படின்னா, அந்த திட்டினதுல வந்து நீங்க அது வந்து ஒரு வாரம் கழிச்சு அது உங்களுக்கு எப்படி இருக்கும், அது இப்படி பண்ணிட்டாங்களே அப்படின்னு சொல்லி கோபமா இருக்கும். அப்போ உங்களுடைய உணர்வுகள்ல வந்து எழக்கூடிய உணர்ச்சி வந்து ரெண்டு வகைப்படுது. அந்த ரெண்டு வகைப்படக்கூடிய, அதாவது துன்பத்துல ரெண்டு வகை இருக்கு. ஒண்ணு கோபம், இன்னொன்னு வந்து பயம். இப்போ இந்த பயம், கோபம் வந்து அதுக்கு வந்து ஒரு லேயர்ஸ் இருக்கு. ஒரு ஒரு எக்ஸாம்பிளா ஒரு ஆறு லேயர் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆறு லேயர் வந்து இப்ப நான் உங்க இப்போ வந்து உங்க தந்தை உங்களை திட்டுறாரு, அது வந்து உங்களுக்கு அந்த டைம் கோவமா இருக்கும். அப்புறமேட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணும், ஓகே அப்பா தானே அப்படின்னு நினைக்கும் பொழுது அது என்ன ஆகுது, அது அந்த கோபத்துல இருந்து விடுபட்டுடுது. இப்போ அந்த கோபம் வந்து இரண்டு நிலை, மூன்றாவது நிலை, நான்காவது நிலைக்கு மேல போயிடுச்சு அப்படின்னா, அந்த கோபம் வந்து நம்மளுடைய செயலை வந்து இப்ப நீங்க ஒண்ணு சொன்னீங்கன்னா அதுக்கு எதிர்பரமா செய்யறது, மத்தவங்களுடைய உணர்வுகளை புரிஞ்சுக்காம இருக்கிறது, நான் இஷ்டப்படி இருப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த கோபத்தோட உணர்வுல நம்ம செய்யக்கூடிய செயல்கள், அது கொலையா கூட இருக்கலாம். அதுதான் கோபம், வயலண்ட் எல்லாமே. ஓகே, அதாவது கோபம். இரண்டாவது பயம். பயம் அப்படின்ற உணர்வு, ஐயோ நாளைக்கு மிஸ் திட்டிடுவாங்க, நாளைக்கு டீச்சர் திட்டுவாங்க, நாளைக்கு வந்து ஹோம்ஒர்க் எழுதாம போயிட்டோம்னா நம்மளுக்கு எக்ஸாம் சரியா எழுத முடியலன்னா பய உணர்வு, நாளைக்கு சம்பாதிக்க முடியல, இதெல்லாம் வந்து ஒரு பயம். அதாவது எதிர்காலத்தை நினைச்சு நினைக்கும் பொழுது அது வந்து உங்களுக்கு கூறக்கூடிய பயம். இந்த பயம் ஒண்ணுன்னா ஒரு தாழ்வுணர்ச்சி, இந்த மாதிரியான வகையை வந்து உருவாக்கும். அந்த தாழ்வுணர்ச்சி, வளர்ச்சிகள் இருக்காது, பயந்து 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 வாழக்கூடிய தன்மை. இப்ப இந்த பயம் வந்து பயத்துல இருந்து கோவத்துக்கு மாறலாம், கோவத்துல இருந்து பயத்துக்கும் ஒரு மனுஷன் மாறலாம். இதுலயும் வந்து ஒரு ஆறு லே ஒரு நாலு லேயருக்கு மேல போயிடுச்சு அப்படின்னா அந்த பய உணர்வே வந்து ஒரு பழக்கமா மாறிடும். அதுல இருந்து விடுபட முடியாது. ஆனா இந்த அந்த ஆறு நிலையோ நாலு நிலைக்கு போனாலும் உணர்வுகள்ல ஏற்படக்கூடிய பாதிப்பு, பய உணர்வு, கோபம் இந்த மாதிரி இருக்குன்னா ஒருத்தவங்க அந்த சூழல்ல இருக்காங்க, இந்த மாதிரி பிரச்சனையா இருக்குன்னா, ஒண்ணு அந்த சூழலை மாத்தும் பொழுது, இப்போ ஒரு வீட்டுல இருக்காங்க, அந்த வீட்டுல வந்து ஒரு பிரச்சனை நடந்துகிட்டே இருக்கு, எப்ப பார்த்தாலும் அவங்க வந்து ஒரு செயலை செய்யலாம், அந்த இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும் பொழுது அந்த சூழல் மாறும்போது மாற்றங்கள் வந்து கொஞ்சம் ஏற்படலாம். இது வந்து ஒரு பிரச்சனையை தீர்வ தீர்க்கறதுக்கான முதல் முயற்சி. இரண்டாவது வந்து என்ன அப்படின்னா, நம்மளுடைய அறிவு. அறிவுன்னு நம்ம பேசணும் இல்லையா, அதாவது திங்கிங். அந்த திங்கிங் அப்படின்றது எப்படின்னா, உங்களுக்கு வந்து இப்போ வந்து நீங்க ரோட்ல போயிட்டு இருக்கீங்க, திடீர்னு ஒருத்தவங்க வந்து உங்களோட ஒருத்தர் வந்து அடிச்சுட்டாரு. அடிச்ச உடனே உங்களுக்கு எப்படி இருக்கும்? கோவம் வரும், அவனை சட்டையை பிடிச்சிருவீங்க, எப்படிடா நீ அடிக்கலாம் அப்படின்னு. அங்கிருந்து இன்னொருத்தர் ஓடிடுறாரு. ஓடி வந்துட்டு, ஆஹ் தம்பி தம்பி விட்டுருங்க, இவன் வந்து அவங்க அம்மா இறந்துட்டாங்க, அதனால வந்து மனசு ரொம்ப பாதிச்சுட்டான், அதனால எல்லாத்தையும் போட்டு அடிக்கிறான் அப்படின்னு வந்து சொன்ன உடனே உங்களோட கோவம் என்ன ஆயிடுச்சு? நீங்க கோவப்படுமா, சரி சரி ரைட் அப்படின்னுவீங்க. ஆனா அவர் வந்து சொல்லாம இருந்தா அவனை திருப்பி அடிச்சிருப்பீங்க, இல்லாட்டி அவன் அடிச்சுட்டு ஓடினா கூட அவன் பின்னாடி துரத்தி போய் அவன் எப்ப வருவான்ற அந்த கோவத்திலேயே இருப்பீங்க. இப்போ அவரு வந்து உங்ககிட்ட சொன்ன உடனே, அதாவது காரணத்தை சொன்ன உடனே, உங்களோட அறிவுக்கு வந்து புரிதல் உருவான உடனே, புரிதல் வந்த அடுத்த நிமிஷமே அந்த எமோஷ்னல்ல இருக்கிறதெல்லாம் விலகிடும். அப்போ அறிவுல ஏற்படக்கூடிய மாற்றங்கள் தான் இந்த எமோஷ்னல்ல ஏற்படக்கூடிய பாதிப்புகளை வந்து நீக்க முடியுமே தவிர, இல்லாட்டி சூழ்நிலை மாற்றங்கள் தான் நீக்க முடியுமே தவிர, நம்ம இதை வந்து இன்னொரு வழியா ஒருத்தவங்க பேசி ஒரு மாற்றத்தை நம்மளால உருவாக்க முடியாது. மாற்றம்ன்றது ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் நடக்கிறதானே தவிர வெளியில இருந்து யாரும் யாருமே யாரையும் உருவாக்கவே முடியாது. இப்ப நீங்க என்கிட்ட எதனா சொன்னீங்கன்னா கூட நான் உங்க மனசுக்கு போனக்கூடாதுன்னு கூட நான் நடிக்கலாம். ஸோ ஆனா எனக்குள்ள ஏற்படக்கூடிய மாற்றம் நான் எடுக்கக்கூடிய டிசிஷன்ல இருந்து இருக்கு. அந்த டிசிஷனே மூணு வகைப்படும். நான் வந்து எனக்கு டெய்லி எங்க அப்பா சொன்ன விஷயம் அது வந்து ஒரு பழக்கம், எனக்கு தெரிஞ்சதை நான் பண்றது வந்து ஒரு பழக்கம். நான் அதுல வளர்ச்சின்றது அந்த அளவுக்கு இருக்காது. அவங்க என்ன சொன்னாங்களோ அதை நான் செஞ்சேன், அவ்வளவுதான். அடுத்தது வந்து அறிவு. இந்த இந்த இடத்துல நான் என்ன பண்ணணும் அப்படின்றத நான் சிந்திக்கிறேன். இது ரெண்டாவது நிலை. மூணாவது வந்து உணர்வு ரீதியா எடுக்கக்கூடிய டிசிஷன். ஐயோ இவங்க என்னைய வந்து கோச்சுப்பாங்க அப்படின்றது, இல்லாட்டி வந்து எனக்கு இதெல்லாம் முடியாது அப்படின்னு உணர்வு ரீதியா கோபமோ துக்கமோ சார்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்கிறது. இப்ப மனுஷனோட வாழ்வே மூணு தான்: பழக்கம், அறிவு, உணர்வு. இதுல அறிவுன்றது மேலோங்கி இருக்கணும், மீதி ரெண்டும் வந்து கொஞ்சம் கம்மியா இல்லாமலாம் இருக்க முடியாது, கம்மியா இருக்கணும். இப்ப இன்னொருத்தவங்களுக்கு அடிபட்டா கூட நம்ம ஐயோ பாவம் அப்படின்னு சொல்லி நம்ம அவங்களுக்கு வந்து தூக்கி விடுறோம் இல்லையா? அதுக்கு வந்து அறிவை விட உணர்வு வேலை செஞ்சாதான் நம்ம பண்ண முடியும். இப்ப எந்த இடத்துல அறிவு இருக்கணும், எந்த இடத்துல உணர்வு இருக்கணும், எந்த இடத்துல பழக்கம் இருக்கணும் அப்படின்றது தான் மனிதனுடைய வாழ்க்கை. இது எல்லாமே மாறும் பொழுது என்னன்னா அவங்களுக்கான பிரச்சனைன்றது இருந்துகிட்டே இருக்கும். ஸோ அப்போ ஒவ்வொருத்தரோட டிசிஷன் வந்து அவங்களோட அறிவா, உணர்வா, பழக்கமா அப்படின்றதுலதான் அவங்களுடைய வாழ்க்கையோட டிசிஷனே இருக்கு.